அமைச்சர் பதவியெல்லாம் எனக்கு வேணாம், நான் திரும்பவும் நடிக்க போறேன்னு பரபரப்பா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு நடிகர் சுரேஷ் கோபி. என்ன நடந்துச்சு பார்க்கலாமா? அமைச்சர் பதவியில விருப்பம் இல்லை, விரைவில் நான் விடுவிக்கப்படலாம். மத்திய இணையமைச்சரா நேற்று பதவியேற்ற நடிகர் சுரேஷ் கோபி இவ்வாறு சொல்லியிருக்காரு. கேரளாவுல முதல் பாஜக எம்பியா திருச்சூர் தொகுதியில போட்டியிட்டு எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர் தான் நடிகர் சுரேஷ் கோபி. தொடர்ந்து நேற்று மாலை ராஷ்டிரபதி பவன்ல நடந்த பிரம்மாண்டமான பதவியேற்பு விழாவுல மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில சுரேஷ் கோபி மத்திய இணை அமைச்சரா பதவியேற்றுக்கிட்டாரு. அவருக்கு இன்னும் துறைகள் ஒதுக்கீடு செய்யப்படல. இந்த நிலையில எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாங்கிறது தான் என்னோட நிலைப்பாடு. இதை நான் முன்கூட்டியே பாஜக தலைமை கிட்ட சொல்லிட்டேன். கமிட்டான படங்களை நடிக்க இருக்கிறதுனால அமைச்சர் பொறுப்பு எனக்கு வேணான்னு சொன்னேன். பிரதமர் மோடி கேட்டுக்கிட்டதுனாலதான் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் விரைவில் நான் பதவியில இருந்து விடுவிக்கப்படுவேன்னு நம்புறேன். அதை நான் அவங்க தீர்மானிப்பாங்க. எம்பிங்கிற நிலையில திருச்சூருக்கு தேவையான பணிகளை மிக சிறப்பா செய்வேன். எய்ம்ஸ் மருத்துவமனையை இங்கு கொண்டு வர உழைப்பேன்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் மத்திய அமைச்சரா பதவியேற்ற மறுநாளே அமைச்சர் பதவியில விருப்பம் இல்லைன்னு சுரேஷ் கோபி மலையாள ஊடகத்துக்கு பேட்டி அளிச்சதா கூறியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முன்னதா சுரேஷ் கோபி வெற்றி பெற்றா மத்திய அமைச்சருங்கிற தேர்தல்ல பாஜக பிரச்சாரம் செஞ்சது, அதன்படி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அமைச்சரவையில அவருக்கு இடம் இருக்குன்னு தகவலும் வெளிவந்துச்சு. இந்த விவாதங்களுக்கு மத்தியில தான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட எம்பிக்கள் கூட்டத்துல கலந்து கொண்டதுக்கு அப்புறம் சனிக்கிழமை இரவு மீண்டும் கேரளா திரும்பினாரு சுரேஷ் கோபி. மறுநாள் அமைச்சரவையில பதவியேற்பு நிகழ்வுக்காக செல்ல டெல்லியும் சென்றாரு. ஆனா இவர் விமானத்துல முன்பதிவு கூட செய்யல. இதனால அமைச்சர் பதவிக்கு வேறு ஒருவர் பரிசீலிக்கப்படுவதா வதந்தி பரவுச்சு. இந்த ஊடகங்களும் மத்தியில பதவியேற்பு விழாவுல கலந்துக்கிற மாதிரி ராஷ்டிரபதி பவன்ல இருந்தும் பிரதமர் அலுவலகத்தில இருந்தும் சுரேஷ் கோபிக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அவரை நேரடியா அழைச்சு பேசி உடனடியா வர மாதிரி வலியுறுத்ததுக்கு அப்புறம் தான் நேற்று மதியம் திருவனந்தபுரம் விமான நிலையத்திலிருந்து அவசர அவசரமா டெல்லி கிளம்பி சென்றாரு அவரு. விமான நிலையத்துல பேட்டி அளித்த சுரேஷ் கோபி மோடி முடிவு செஞ்சாரு, அதற்கு நான் ஒப்புக்கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் நடந்த பதவியேற்பு விழாவுல மத்திய இணையமைச்சரா பதவியேற்றுக் கொண்ட நிலையில தற்போது அமைச்சர் பதவியில விருப்பம் இல்லைன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.